உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் அரைச்சி போட்டு செஞ்சால் இவ்வளோ அருமையான மெதுவடை வருங்கிறது நினச்சி கூட பார்க்கவே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு. அது கூட தொட்டு சாப்பிட க்ரீமியான பன்னீர் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Raji Akka kitchen. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபுல்லாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் மூணு, பூண்டு ஒரு மூணுலேருந்து நாலு பல்லு குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. சப்போஸ் உருளைக்கிழங்கு சரியாக அரைப்படாமல் கட்டியாக பெருசாக தெரிஞ்ச சைஸுனா அதை நல்லா நசுக்கி சேருங்க, அப்படி இல்லைன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ தேவையான அளவு ரவாயை எடுத்துக்கோங்க. நான் இது வறுக்கலாம் இல்லை, அப்படியே வாங்கினதான் அப்படியே தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கோதுமை மாவு. இது ஏன் சேர்க்கணுங்கிறத நான் எண்டில் சொல்கிறேன், அப்போ தான் அந்த டிப்ஸோட வேல்யூ உங்களுக்கு புரியும். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்துட்டு மிக்சி ஜாரை மூடி நல்லா போட்டு அரைச்சிருங்க. நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும், ரொம்ப மைய அரைக்க முடியாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் ஓகே தான். இது நீங்கள் செய்யறதுக்கு ஈஸியாக வேகிறதுக்கும் பைண்டிங் ஏஜென்ட்டாக நமக்கு ஒன்றா சேர்ந்து வரத்துக்கும் தான் இந்த அரைக்கிற ப்ரொசீஜர். இப்போது அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி விழுது அரைச்சி வச்சுருந்தோம்ல உருளைக்கிழங்கு வெங்காயம், அந்த பேஸ்ட்டோட சில ஐட்டங்கள் சேர்க்கணும். இதே டைமில் நான் ரேஷியோவும் சொல்லிடுறேன். எனக்கு ஒரு கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு அந்த பேஸ்ட்டு. அதுக்கு தேவையான அளவு உப்பு, அரிஞ்ச கருவேப்பிலை, சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாயை, காஞ்ச மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாச்சு. ஒன்றரை கப்பு விழுது இருந்துச்சு, அதுக்கு ஒரு கப்பு ரவா எடுத்தேன், முக்கால் கப்பு தண்ணி. இப்போ இந்த தண்ணியும் இதோட சேர்த்துடணும். சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்று கலந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் அடுப்பு பற்ற வைக்கணும். ரேஷியோஸை சேஞ்ச் பண்ணாதீங்க, சேஞ்ச் பண்ணிங்கன்னா நமக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்காது. இப்போது சூடு பண்ண ஆரம்பிச்சாச்சு. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். யார் பபிள்ஸ் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்டேஜ், இந்த பாருங்கள் இப்போ பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இது மாதிரி கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பவுடர், அதை இதோட சேர்த்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. தட்டக்கூடாது, ஸோ அதனால கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிண்டும் போது அது ஈவனாக நம்மளால் கிண்ட முடியும். ரொம்ப தீ அதிகமாக கொடுத்தா ஸ்டக்குன்னு வந்து கட்டி ஆகிடும், நம்மளால் கிளம்ஸ் அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட முடியாது. ஸோ லோவில் வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்ட கிண்ட எந்த ஸ்டேஜ் வரும்னா, நம்ம இந்த நீர் உருண்டெல்லாம் செய்வோம் தெரியுமா, அடுப்பில் வச்சு கிண்டும் போது இந்த சட்டியில் ஒட்டாமல் இந்த வந்துருச்சு பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தானே வரும் நீர் உருண்டை. இதே ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு வரணும். இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நல்லா கை வச்சு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. சப்போஸ் கையில் ஒட்டலை அப்படின்னா மூடி போட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடுங்க. விட்டிங்கன்னா சப்போஸ் கொஞ்சம் நஞ்சம் தண்ணி இருந்தால் கூட ரவையில் இருக்கிறதுல அதை ஃபுல்லாக அப்படியே தண்ணியை அப்சர்வ் பண்ணிவிட்டு நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். கேஸை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதான் அப்படியே அதில் செட்டில் ஆக விட்டுருவோம். இப்போது உங்கள் வீட்டு பசங்களுக்கு சில வேலைகள் கொடுப்போங்க. இந்த வடையில் ஓட்டை போடுறதுக்கு பசங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களோட பென்சில் வச்சு செய்யலாங்க. இதை நான் எப்படின்னு செய்கிறதுங்கிறத அந்த கரெக்டாக ஸ்டேஜ் வரும்போது சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கையில் நல்லா ஒட்டவே இல்லை. ஒட்டாத போது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மாவை இழுத்து இழுத்து பிசைய ஆரம்பிச்சிங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி வந்துடும். சப்போஸ் கையில் ஒட்டுற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒட்டாது. உருண்டை உருண்டையாக குட்டி குட்டியாக சப்பாத்தி மாவுக்கு எப்படி பால் செய்வோமோ அதே மாதிரி உருண்டை உருட்ட வேண்டியதான். உருட்டும் போது இது சென்டரில் ஓட்டை போடுறதுக்கு சொன்ன பார்த்தீங்களா, இந்த சென்டரில் ஓட்டை போடுறதுக்கு பசங்களோட பென்சில் பேக் சைடை யூஸ் பண்ணுவோம். சாப்ஸ்டிக் இருந்தால் அது யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் அது இல்லை அப்படின்னா நீங்கள் பென்சிலோட பேக் சைடு யூஸ் பண்ணலாம். அப்போ உங்கள் வீட்டு பசங்களை கூப்பிட்டு ஓட்டை போட சொல்லுங்கங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஃபன் வருதுங்கிறத பாருங்கள். இப்போ பால் நல்லா உருண்டுடுச்சு. இப்போ ஒரு தட்டையாக ஒரு தட்டு தட்டிட்டு இந்த ஸ்டேஜில் கூப்பிட்டு அந்த பென்சிலோட பேக் சைடு வச்சு கடையோட சென்டரில் ஒரு ஹோல் போட சொல்லுங்க. அப்போ போடும்போது அவங்களுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. என் பென்சிலை வச்சு தான் இந்த ஓட்டையை போட்டோனுங்கிறதுல சந்தோஷமா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பசங்களை இன்வால்வ் பண்ணுங்க.
இருப்பாங்க.
இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா கொட்டாங்கச்சியில் Mapillai Paal Panniyaram பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை உங்கள் பசங்களோட சேர்ந்து நீங்களும் ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. இப்போ வடை ஃபுல்லாக எல்லாத்துலையும் ஹோல்ஸ் போட்டு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயும் சூடு ஏறிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிய ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கொடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமும் கொடுக்க வேண்டாம், லோ ஃப்ளேமும் வேண்டாம். மீடியமாக கொடுத்தீங்க அப்படின்னா மேலேயும் நல்லா கிறிஸ்பி ஆகும், உள்ளேயும் மாவு நல்லா வெந்து வரும். அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம போட்டுட்டோம், மீடியம் ஃப்ளேம் கொடுத்துட்டோம். இதில் இப்போ எல்லா வடை மாவையும் பார்த்தீங்கன்னா அடியில் போய் செட்டில் ஆகிட்டு அப்படியே தரையோடு இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் இது எப்படி மாறுதுங்கிறத. அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம திருப்பி போட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேமை மட்டும் ஹையில் கொடுக்காம மீடியம்லேயே கொடுத்து கடைசி வரைக்கும் எடுங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்ல மாவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். க்ரீமி சட்னியோட சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், வடை ஒன்று ஒன்றா எண்ணெயில் மேலே கிளம்பி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம திருப்பி போடலாம். அதாவது இந்த ஸ்டேஜுக்கு மேலே தான் நம்ம திருப்பணும். அது வரைக்கும் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படி கிண்டி விட்டீங்க அப்படின்னா சாஃப்டாக மாவு இருக்கிறனால வடையோட ஷேப்பை மாறிடும். ஸோ இப்போ வரைக்கும் நான் எந்த ஃப்ளேமையும் சேஞ்ச் பண்ணவே இல்லைங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு அப்படியே தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ நல்லா அந்த பேல வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜில் திருப்பி போடுங்க. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், டிப்ஸுக்கான டைமிங் வந்துருச்சு. இந்த மாவை சேர்த்தது இந்த மாதிரி முழு முழுன்னு ஷேப்பு வரத்துக்காக தாங்க. இந்த மாவை சேர்க்காம போட்டோம்னா மேலே ஃபுல்லாக வெடிப்பு வெடிப்பாக விட்டுரும். நமக்கு வடை வடை மாதிரி இருக்காது, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அன்ஈவனாக தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் கோதுமை மாவை ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். கண்டிப்பாக அதை மறந்துடாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி போட்டிங்க அப்படின்னா வடை சூப்பராக மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வேற லெவல் இதுங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி சென்னைக்கு புதுசாக வந்தபோது கெட் டுகெதர்க்காக என் ஃப்ரெண்ட்ஸை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக செஞ்ச ரெசிபி. இப்போ சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொன்னதும் எல்லாரும் திரும்ப பத்து வருஷம் கழிச்சு இப்போ இந்த ரெசிபியை எங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து க்ரீமி சட்னி எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். க்ரீமி சட்னி செய்கிறது ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். பட் இதனோட காம்பினேஷன் பெஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது ரெண்டும் அல்டிமேட் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அது செய்யறதுக்கு ஹங்கார்ட் தேவை. ஒரு வெள்ளை துணியில் தயிரை ஊற்றிட்டு மூட்டையாக கட்டி தொங்க விட்டிங்கன்னா தண்ணியும் தயிரும் செப்பரேட் ஆகிடும். இந்த தண்ணிலையும் ஒரு ரெசிபி இருக்குங்க, சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சட்னிக்கு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பூண்டு ஒரு மூணு பல்ல குட்டியாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். ஹங்கர்டும் சேர்த்துருக்கேன். அது கூட பன்னீர். இது எல்லாத்தையும் உப்பு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா அரைச்சிங்க அப்படின்னா க்ரீமியாக வந்துருங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் லிக்விடாக தெரியும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும், அந்த க்ரீமி நல்லா பன்னீர் வந்து தயிரில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிட்டு க்ரீமியாக வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டு சட்னியை அரைச்சிட்டு கூட வடை செய்ய ஆரம்பிக்கலாம். இது ரெண்டு தாங்க பெஸ்ட்டு காம்பினேஷன். இந்த வடையை நீங்கள் இந்த க்ரீமி சட்னியோட செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். பால் கெட்டு போச்சுன்னா அதை தூக்கி போடுறீங்களா? போடாதீங்க. அதுலேயே ஒரு சட்னி இருக்குது. சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.